வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது பொருளாதார உயர்வும் குடும்பத்தில் சந்தோஷமும் சுப நிகழ்ச்சிகளை செய்து மனம் சந்தோஷம் அடைகின்ற அளவில்தான் கிரக அமைப்புகள் ஆவணி மாதத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான நற்பலன்களை செய்ய போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் இரண்டே கால் நாட்கள். சந்திராஷ்டமம் என்பது எட்டாம் இடத்தில் அமர்ந்து அனைத்துமே நற்பலன்களாக இல்லாமல் கெடு பலன்களாக தரக்கூடிய இரண்டே கால் நாளை மிக பொறுமையாகவும் அமைதியாகவும் சற்று சிந்தித்து செயல்பட்டால் தீமைகளை கூட நமக்கு நன்மைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பில் அமைத்து கொள்ளலாம். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, கடன் கொடுப்பது அல்லது பெறுவது இந்த சந்திராஷ்டம தினங்களில் முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. திடீர் ஊர் பிரயாணம் உங்களுக்கு அமைந்துவிட்டால் இரண்டே கால் நாட்கள் பொறுமையாக இருந்து போனால் உங்களுக்கு கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற பத்து பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். ஜென்ம ராசி, அதாவது உங்களுடைய சிம்ம ராசி என்பது உங்களுக்கு ஜென்ம ராசி. அந்த ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அமருகின்ற மாதம்தான் ஆவணி மாதம். கூடவே இணைந்திருப்பது கேது பகவான். கேது பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற ஒன்றரை ஆண்டு காலம் என்பது போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். தனி மனிதனாக போராடி பல வகையிலும் இன்னல்களை சந்தித்து வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய ஸ்தானத்தில் பலன்களை தருவது தான் கேது பகவான். ஆனால் குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கும்போது சனி பகவானாலும் உங்களுக்கு பாதகத்தை செய்ய முடியாது, ராகு கேதுக்களும் பாதகங்களை செய்ய மாட்டார்கள். காரணம் குருபலம். குரு பலம் ஒன்று இருந்துவிட்டால் போதும், அனைத்து பலமும் நமது உடலில் வந்து சேரும் என்பது ஜோதிட ரகசியம். அதற்கு தக்கவாறு குரு பகவானும் உங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் அது அதிகப்படியான நற்பலன்களாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் தசா பலமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இதே குரு பகவான் உங்களுக்கு மத்தியம பலன்களை தந்து கொண்டு இருக்கிறார் என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமை இல்லாமல் இருக்குது இருக்கிறது என்று தான் அர்த்தம். இது ஜோதிடர்கள் மீது குற்றமோ குறையோ சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது. சரி, ஜென்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இல்லையா, வருமானம் அதிகமாக இரட்டிப்பாகவே கிடைக்கும். ஏன்னா ஆட்சி பெற்றார், இப்போ நன்மைகள் நடக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் பேசுகின்ற வார்த்தையில் கோபதாபங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் உருவாக்குவார். எப்பவுமே செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது. உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது, ஏழாம் ராசி என்பது கலத்திரஸ்தானம்.
இந்த கலத்தரஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் அமரும்போது உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது. நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். செய்யும் தொழிலில் தேவையில்லாத மனக்கசப்பான சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு மட்டுமல்ல, செவ்வாய், சனி, கேது, சூரியன் இருந்தாலும் இதுதான் நடக்கும். சிறு வார்த்தை தான், ஆனால் அது பெரிதளவு பூகம்பமாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றுவது பாவ கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது. இருந்தாலும் குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது அதை தடுத்து நற்பலன்கள் ஓரளவுக்கு கொடுப்பார். ராசிக்கு எட்டாம் ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது அஷ்டம சனி. ஆனால் அஷ்டம சனியின் பாதிப்புகள் அவ்வளவாக இருக்காது. சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இது திருக்கணித ரீதியாகத்தான். வாக்கிய கணிதம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பயிற்சியே இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தான் உணரணும். இப்போ வந்து அஷ்டம சனியாக இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அப்போது திருக்கணிதம் வந்து நமக்கு கரெக்டாக வேலை செய்யுது. இல்லை நமக்கு அவ்வளோ தொல்லை இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா வாக்கிய கணிதம் தான் உங்களுக்கு பலன்கள் தருதுன்றதை நீங்கள் தான் உணரணும். பலனை போட வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை என்பதால் இரண்டையும் சமமாக எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. ஆனால் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். பாதகமல்ல, சாதக பலன்களாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசியில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்து ஆவணி மாதத்தில் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதினால் நீங்கள் எதிர்பாராத பல வகையான நற்பலன்களை பெற்றே ஆக வேண்டும். முன்பே சொன்னது போல தசா வலிமையாக இருந்தால் பலன்கள் இரட்டிப்பாக இருக்கும். தசா வலிமை இல்லை என்றால் பலன்களாகப்பட்டது சற்று குறைவாகத்தான் இருக்கும். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தர வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ரகசியம். இருந்தாலும் புதன் பகவான் கடக ராசியில் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். கெடு பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. குரு பகவான் இன்னும் சில மாதங்களில் பெயர்ச்சி பெற்று விரய குருவாக வர இருப்பதினால் இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் குரு பகவான் குரு பலத்திலே செய்து கொண்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டாலே போதுமானது. உங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய விரயமும் கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.